அண்மை செய்தி, ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி தற்போது சென்னை வந்தடைந்துள்ளார். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெரம்பூரில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி தற்போது சென்னை வந்தடைந்துள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி தற்போது சென்னை வந்தடைந்தார். ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி தற்போது சென்னை வந்தடைந்துள்ளார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக நேற்று முன்தினம் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் பெரம்பூரில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி இந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து இன்று வருவதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை டெல்லியிலிருந்து புறப்பட்ட அவர் சென்னை விமான நிலையம் தனி விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். இங்கிருந்து பழைய விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் தற்போது ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக புறப்பட்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் பெரம்பூர் செல்லக்கூடிய அவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அது அதே போல அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் செலுத்தி தெரிவித்து பின்பு பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறார். இதற்காக தற்போது புறப்பட்டு கார் மூலம் சென்றிருக்கிறார்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி வருகையை ஒட்டி அந்த பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டுள்ளது, இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக அதாவது சென்னை விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வருகையொட்டி வந்து பழைய விமான நிலையத்தில் போலீஸ் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. இங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கார் மூலம் சென்றிருக்கிற மாயாவதிக்கு வந்து பெரம்பூரில் அவர் ஆம்ஸ்ட்ராங் உடல் வைக்கப்பட்டிருக்கிற இடத்தில் ஏராளமான ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. நேற்று முதலே வந்து ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற நிலையில் தற்போது அக்கட்சியின் தேசிய தலைவர் வருகையொட்டி அதாவது கூடுதலாக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. கூடுதல் ஆணையர், இணை ஆணையர், துணை ஆணையர் உள்ளிட்ட உயர் அதி ஐபிஎஸ் அதிகாரிகளும் அதே போல காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளும் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் இருபது நிமிட நேரத்தில் வந்து அவருடைய வாகனம் என்பது பெரம்பூரில் உள்ள பந்தர் கார்டன் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வந்தடைய இருக்கிறது. அதற்காக பாதுகாப்பு ஏற்பாடு பலத்த பலப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக தேசிய தலைவர் வருகையொட்டி பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள், தமிழகம் முழுவதும் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களும் வந்து அங்கு குழுமியிருக்கிறார்கள். தேசிய தலைவர் அஞ்சலி செலுத்திய பின்பு பத்திரிகையாளர்களையும் சந்திக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது.
தொடர்ந்து மாயாவதி அவர்களின் பயண விவரங்கள் தொடர்பான விவரங்கள் எதுவும் இருக்கா?
கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் தற்போது விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட அவர் அங்கு அஞ்சலி செலுத்துகிறார். அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் பத்திரிகையாளரை சந்திக்கிறார். அதே போல அவருடைய குடும்ப மனைவி மற்றும் உறவினர்களை சந்தித்து இந்த மரணத்திற்கு வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார். குறிப்பாக அதாவது தமிழகத்தில் உள்ள முக்கிய தலைவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் வந்து முதலமைச்சர் தொகுதியிலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தமிழகத்தையே அந்த கேள்வி சட்டம் ஒழுங்கை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இந்த மரணத்திற்கு ஏற்கனவே நேற்றே வந்து தேசிய தலைவர் மாயாவதி கண்டனம் தெரிவித்ததுடன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு குறித்தும் வந்து அவருடைய அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவருடைய அதாவது உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் குடும்பத்தினரை சந்திக்கிறார். அதே போல பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்த பின்பு கார் மூலம் மீண்டும் விமான நிலையம் வந்தடைந்து டெல்லி செல்கிறார்.
ராம்குமார், விவரங்களுக்கு நன்றி.